கிருஷ்ணகிரி மாவட்டம் கீழ்பூங்குருத்தி கிராமத்தில் நடைபெற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டத்தில் இப்பகுதியில் யானைகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதால் யானைகள் தாட்டா அகழிகளை புதுப்பித்து விவசாயத்தினை காக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக மாநில தலைவர் ராமகவுண்டர் குறிப்பிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆந்திரா மாநில எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள கீழ்பூங்குருத்தி கிராமத்தில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் கிளை சங்க துவக்க விழா மற்றும் விவசாயிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட துணை செயலாளர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திற்கு சங்கத்தின் ஆலோசகர் நசீர், மாவட்ட செயலாளர் ராஜா, மாவட்ட இளைஞரணி செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் அனுமந்தராசு, மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் சக்திவேல் உள்ளிட்ட பலர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் கலந்து கொண்டு தமிழக விவசாயிகள் சங்கத்தின் கிளைச்சங்க பெயர் பலகை மற்றும் சங்கத்தின் கொடியினை ஏற்றி வைத்து கூட்டத்தில் நிறைவேற்றப்பட உள்ள தீர்மானங்கள் குறித்து சிறப்புரை ஆற்றினார். மேலும் இந்த கூட்டத்தில் கீழ்பூர்த்தி சுற்றிலும் காடுகள் சூழ்ந்து சூழ்ந்துள்ளதால் யானைகளின் நடமாட்டம் அதிகம் அதிகம் இருப்பதால் யானைகள் தாண்டா அகழிகளை புதுப்பித்து வேண்டும், விளைநிலங்களை நாசமாக்கும் காட்டுப்பன்றிகளை தடுக்க அரசு செலவில் சோலார் மின் வேலிகள் அமைக்க வேண்டும், கீழ்பூங்குருத்தி கிராமத்தில் கடந்த ஐந்து தலைமுறையாக விவசாயம் செய்து வருபவர்களுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பட்டா வழங்க நில அளவீடு செய்து அரசுக்கு பரிந்துரை செய்ததை அமல்படுத்தி அனைவருக்கும் பட்டா வழங்கிட வேண்டும். பட்டாளம்மன் கோவில் அருகில் உள்ள தடுப்பணையை இருபத்தி ஐந்து அடி உயரத்திற்கு உயர்த்தி கட்டி நிலத்தடி நீரை பெருக்க வேண்டும். பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளி கல்லூரிக்கு சென்று வரும் வகையில் பேருந்துகளை சரியான நேரத்தில் இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கர்நாடகா மற்றும் ஆந்திராவில் இருந்து இடம்பெயர்ந்து உள்ள காட்டு யானைகளை அங்கேயே மீண்டும் விரட்ட வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். வனவிலங்குகளால் பலியாகும் விவசாயிகளுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும். சிங்காரப்பேட்டை அருகே உள்ள கடப்பாறை ஆற்றின் குறுக்கே அணை கட்ட தமிழக அரசு முன் வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக மாநில தலைவர் ராமகவுண்டர் தெரிவித்தார். அப்போது மாவட்ட மகளிர் அணி தலைவர் பெருமா, ஒன்றிய செயலாளர் கருப்பண்ணன், மாவட்ட துணை செயலாளர் வரதராஜன், மாவட்ட மகளிர் துணை செயலாளர் சக்தி சங்கர் மற்றும் தமிழக விவசாய சங்கத்தினை சேர்ந்த கிளை சங்க தலைவர் பிரபு, வெங்கடேசன், குமார், கிருஷ்ணமூர்த்தி, சீனிவாசன் உள்ளிட்ட ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர்.